Ticket ticket. ரெண்டு பேரும் லவர்ஸா? ரெண்டு பேரும் ஜோடியா கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
ஆமா.
உங்களை தேடிட்டு யாரா வந்துட்டு இருப்பாங்களே. காவலாண்டியூருக்கு தானே போறீங்க? எனக்கு எப்படி தெரியும் பாக்குறீங்களா? உங்களை மாதிரி ஜோடிங்களா அந்த ஊருக்கு தான் போவாங்க.
வாங்கடா. சீட்டு கடையில ஒளிஞ்சிருக்காங்க பாரு.
அந்த பக்கம் பாருங்க.
எதுக்கு அடிக்கிறீங்க? யாரையா நீங்க? ஏய், இங்க இருக்கான பாரு.
ஏய்
சார்.
அண்ணே,
டேய், ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாங்க. அவங்க எப்படி சுத்தி போனாலும் காவலாண்டி ஒரு பக்கத்துல போய் ஆகணும். அந்த நாய்க ஊருக்குள்ள போறதுக்குள்ள எப்படியாச்சும் பிடிச்சாகணும். வாங்கடா. டேய், அந்த பக்கமா போய் குறுக்காட்டி பிடிச்சலாம். வாங்கடா.
காவலாண்டியூர் கோயில் மணி அடிச்சாங்கல்ல, ஏழு நாட்டு சனியை பிடிச்சிருந்தாலும் எட்டு ஊருக்கு அந்த ஓடிட மாட்டேன்.
ஏய், என் அத்தை மகளை அழுங்கா முழுகாம தூக்கிட்டு வாங்கடா.
காவலாண்டியர் எல்லை வரைக்கும் நம்ம இஷ்டப்படி எது வேணாலும் செய்யலானே. அவங்க ரெண்டு பேரும் ஊர் எல்லைக்குள்ள போய் கோயில் மணி வர அடிச்சாங்க.
மணி சத்தம் கேட்டு சின்னதுரை வந்துருவாரு. உருப்படியா கை காலோட ஊரு போய் சேரலாண்ணே.
யாரா அவன்? எவனா அந்த சின்னதுரை? என்ன பத்து தலை இருபது கையா வச்சிருக்கான்? நாம அஞ்சு பேர் இருக்கோம். வாங்கடா. ரொம்ப அடிக்காதடி. விடுடா. என்ன டைட்டானிக் ஹீரோ நினைப்பா?
ஏழு கடல் தாண்டி போனாலும் உன்னை விட மாட்டேன்.
இது காவலாண்டியூர். இங்க அநியாயம் ஜெயிக்கிறதுக்கு இந்த சின்னதுரை அனுமதிக்க மாட்டான்.
எது நியாயம் எது அநியாயம்?
எது நியாயம் எது அநியாயம்னு தீர விசாரிக்காம இந்த சின்னதுரை தீர்ப்பு சொன்னதில்ல. இப்ப சொல்லுங்க, இந்த பொண்ணை எதுக்காக இழுத்துட்டு போறீங்க?
சொந்தம், ரத்த சொந்தம். என் மரம் பொண்ணு இழுத்துட்டு போறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு. இவ பிறந்த பதினெட்டு வருஷம் தான் ஆகுது. பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தான் இவன் பேச வச்ச சமாச்சாரம். அதை நம்பித்தானே இவன் என் பொண்டாட்டி இவன் என் பொண்டாட்டி ஊரா டமுக்குல அடிச்சிட்டு இருந்தா. இன்னைக்கு கஞ்சிக்கே வக்கல அந்த கபடி நாயே இவன் இழுத்து விடுவானேன்டா. இது நியாயமா?
ஏமா, பத்தொன்பது வருஷமா உன் மாமனுக்கு தான் நீ எல்லாரும் பேசி முடிவு பண்ணிருக்காங்கன்னு சொல்றாரு. திடீர்னு வேண்டான்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டியே, ஏன்?
என் மாமனை கட்டிக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லைங்கய்யா.
நேத்து வந்து இவனை மட்டும் கட்டிக்க உனக்கு இஷ்டமா?
நாங்க மூணு வருஷமா ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறோம் ஐயா. இவர் எனக்கு கடைசி வரைக்கும் கண் கலங்காம காப்பாத்துவார்னு தெரிஞ்சுதான்
ஓடி வந்துட்டேன். ஏமா, உன் மாமா பத்தொன்பது வருஷமா உன்னையும் நினைச்சிட்டு இருக்கிறா. இந்த தம்பி மூணு வருஷமா தான் உங்ககிட்ட பழகிட்டு இருக்கிறா. ஆமா, பத்தொன்பது வருஷம் பெருசா இல்ல மூணு வருஷம் பெருசா?
பத்தொன்பது வருஷம்.
ம், அப்ப நீ உன் மாமனை கட்டிக்கிறதா நியாயம். இந்தப்பா உன் அத்தை மலை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்துங்க.
சபாஷ், சரியா சொன்னீங்க. நான் தான் இவ கழுத்துல மூணு முடிச்சு போனு விதி எழுதிட்டான். மாத்த யாரால முடியா? வாடே.
ஊருக்கு ஒருத்தைய வச்சிட்டு இருக்கிற கொடிகார இவன். நான் பாடி நடத்துல வந்து செத்தால சாவே தவிர இவனுக்கு மட்டும் கழுத்து நீட்ட மாட்டேயா.
அடியே, நீ செத்தால இந்த மாமன் தடி தாலி கட்டணும். வாடினா ஏய் வாங்கடா, ஊருக்கு வாடி வச்சுக்கிறேன் உன் சங்கதி எல்லாம்.
ஐயா காப்பாத்துங்கய்யா, ஐயா காப்பாத்துங்கய்யா, என்ன விடுடா, என்ன விடு.
நடுச்சந்தி வச்சிட மாட்டேன் உன்னை. வாங்கடா.
ஐயா காப்பாத்துங்கய்யா, காப்பாத்துங்கய்யா, என்ன விடுடா, என்ன விடு. ஐயா காப்பாத்துங்கய்யா.
என்னங்க வேண்டாங்க, செத்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து செத்து போயிடலாம். நீங்க மட்டும் என்ன விட்டுட்டு போயிடாதீங்க, என்ன விட்டுட்டு போயிடாதீங்க.
ஏய் நில்லு. இவ்வளவு வருஷமா உன் அத்தை மக உடம்பு மேலதான் நீ ஆசை வச்சிருந்திருக்க. மூணு வருஷம் பழகினாலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு பிரியாம ஒன்னாவே செத்துலாம் துணிஞ்சிருக்காங்க பாரு. இவங்களை சேர்த்து வைக்கிறதா இந்த சின்னதுரையோட கடமை.
அப்ப நானு
இது பாரு, உன் முறை பொண்ணு கழுத்தை தாலி கட்ட உனக்கு கொடுத்து வைக்கல. தாய் மாமன் ஸ்தானத்துல இருந்து பொட்டு வச்சு வாழ்த்துறதுக்கு தான் உனக்கு கொடுத்து வச்சிருக்கேன். நல்லா இருங்க, நல்லா இருங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
பொன்னம்பலம்.
இதை பாருங்க பொன்னம்பலம், படிச்சவன் பாஸ் ஆறான், உழைச்சவன் முன்னுக்கு வரான், இதெல்லாம் விதி. எழுதிட்டேன். இவங்க ஊருக்கு போய் பெத்தவங்களை வர சொல்லுங்க. அவங்க வரத்துக்கு இஷ்டப்படலைன்னா இந்த காவலாண்டி ஒரு மண்ணும் இந்த சின்னதுரை கண்ணு அவங்களை காப்பாத்துன்னு சொல்லுங்க. சொல்லுவீங்களா? தம்பி, கல்யாணம் பண்றதுக்கு காதலிச்சா மட்டும் போதாது, கண் கலங்காம பாத்துக்கணும். பாத்துக்குவியா?
பாத்துக்கோங்க ஐயா.
ஐயா கண்ணு, இவங்களை அத்திக்காடு வீட்டுல தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஐயா சரிங்க.